வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு TNPSC group ஃபோருடைய நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. ஜூன் ஒன்பது பரீட்சை அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்மளுக்கு விரைவாக நம்ம சிலபஸ் எல்லாம் படித்து முடிச்சாகணும். ஸோ அதனால் நம்ம சேனல் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, TNPSC ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரில் கேட்டதை TNPSC சிலபஸ் வைஸாக நம்ம வந்து அப்லோட் பண்ண போகிறோம். Preamble of the Indian கான்ஸ்டியூஷனில் இந்திய அரசியலமைப்பின் முகவுரை அப்படிங்கிற டாப்பிக்கில் கட கடந்த பத்து வருடத்தில் என்னென்ன கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ முழுசாக பாருங்கள், ஸ்கிரிப் பண்ணாதீங்க. முதல் கேள்வி என்ன அப்படின்னா, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்ற கொள்கைகள் இந்திய அரசியலமைப்பின் முகவுரையில் புனிதமானவையாக ஏற்றுக்கொள் ஏற்றுக்கொள்ளப்பட்டமைக்கு தூண்டுதலாக இருந்தது எது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டு ஒரு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அமெரிக்க விடுதலை பிரகடனம், பிரெஞ்சு புரட்சி, அப்புறம் ரஷ்ய புரட்சி, அப்புறம் ஐநா சாசனம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இதுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னா பிரெஞ்சு புரட்சி அப்படிங்கிறது தான் ஆன்சரு. ஓகேங்களா? ஸோ பிரெஞ்சு புரட்சி அப்படின்னா என்ன, பிரெஞ்சு புரட்சிங்கிறது எந்த வருடம் நடைபெற்றது அப்படின்னா ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பதுல நடைபெற்றிருக்கும். ஒரு கேள்வி கூட கேட்டிருக்காங்க அடிக்கடி எக்ஸாம்ல, பிரெஞ்சு புரட்சியின் குழந்தை யாரு அப்படின்னா நெப்போலியன் போனபேட் அப்படிங்கிற மாதிரி பேரு. அதே போல ரஷ்ய புரட்சி கொடுத்துருக்காங்க ஆப்ஷன்ல. ஸோ இப்போ ரஷ்ய புரட்சி அப்படிங்கிறது எந்த வருஷம் நடைபெற்றது அப்படிங்கிறத எனக்கு நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து ஐநா சாசனம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஐநா சாசனம் எப்போ உருவாக்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல உருவாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயமும் உங்களுக்கு சொல்ல தெரியணும். ஸோ ஒரு TNPSC கொஸ்டின் பேப்பர் இருக்கு அப்படின்னா, ஒரு ஒரு TNPSC கொஸ்டின் பேப்பர் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா அதில் ஆப்ஷனையும் நம்ம அனலைஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, கீழ்கண்ட எந்த சட்ட திருத்தத்தில் மத சார்பற்ற சமதர்மம் மற்றும் ஒருமைப்பாடு என்ற பதங்கள் சேர்க்கப்பட்டன அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்குறாங்க. அதாவது அமெண்ட்மெண்ட் நாற்பத்தி ரெண்டு, அமெண்ட்மெண்ட் நாற்பத்தி நாலு, அப்புறம் அமெண்ட்மெண்ட் நாற்பத்தி ஆறு, அப்புறம் அமெண்ட்மெண்ட் ஐம்பத்தி ரெண்டு அப்படிங்கிற மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது மதசார்பற்ற சமதர்மம் மற்றும் ஒருமைப்பாடு அப்படிங்கிற வார்த்தைகள்லாம் எப்போ சேர்க்குறாங்க அப்படின்னா நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தெல்லாம் சேர்க்குறாங்க. நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் எப்போ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல போட்டிருப்பாங்க. இந்த நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்துக்கு மினி கான்ஸ்டியூஷன் பேர். அடிக்கடி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. குட்டி அரசியலமைப்பு அப்படிங்கிற மாதிரி அழைக்கப்படுறது எது அப்படின்னா நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்மளால சொல்ல தெரியணும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, முகப்புரையில் சம உடைமை மற்றும் சமய சார்பற்ற என்ற சொற்கள் சேர்க்கப்பட்டது எந்த வருடம் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்குறாங்க. எந்த சட்ட திருத்தம் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்குறாங்க. பாத்தீங்களா? இந்த இப்போ இதுக்கு முன்னாடியும் அந்த கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க, எத்தனாவது சட்ட திருத்தம் அப்படிங்கிற மாதிரி. அடுத்து ஒரு TNPSC exam கொஸ்டின்லையும் அந்த வார்த்தையை கொஞ்சம் மாற்றி கேட்குறாங்க. என்ன அப்படின்னா, இப்போ ஏற்கனவே நம்ம பார்த்தது தான். ஸோ அதாவது சம உடைமை, சமய சார்பின்மை அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல தான் சேர்த்திருக்காங்க.
அடுத்து என்ன அப்படின்னா, இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபை எந்நாளில் குறிக்கோள்கள் அடங்கிய தீர்மானத்தை ஏற்றுக்கொண்டது? ரொம்ப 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 முக்கியம். அப்ஜெக்டிவ் ரெசல்யூஷன் அப்படிங்கிற மாதிரி பேரு. ஸோ இப்போ எப்போ அந்த குறிக்கோள் தீர்மானத்தை ஏற்றுக்குச்சு நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு அப்படின்னா ஜனவரி இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அப்படிங்கிறது இதற்கு சரியான விடை. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, குறிக்கோள் தீர்மானம்னா என்ன அப்படிங்கிறது தெரியணும். அதாவது அரசியல் நிர்ணய சபையுடைய முதல் கூட்டம் டிசம்பர் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு நடைபெறும். அடுத்து ரெண்டாவது கூட்டம் டிசம்பர் பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு நடைபெறும். இதுல மூணாவது கூட்டத்துல டிசம்பர் பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல ஜவஹர்லால் நேரு ஒரு குறிக்கோள் தீர்மானத்தை வெளியிடுவாரு. அது என்ன அப்படின்னா, இந்திய மக்களாகிய நாம் அப்படிங்கிற ஆரம்பிக்கிற மாதிரி ஆரம்பிக்கிற இந்திய அரசியலமைப்புடைய முகவுரை தான். ஸோ அந்த முகவுரையை எந்த வருடம் ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னா ஜனவரி இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேயே ஏற்றுக்குவாங்க. அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க, அடிக்கடி கேட்குறாங்க பாருங்க. மத சார்பின்மை என்ற வார்த்தை அரசியலமைப்பு சட்டத்தின் முகப்புரையில் இணைக்கப்பட்டதற்கு முன்னரே உச்ச நீதிமன்றம் மதச்சார்பின்மை அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படை கூறுகளில் ஒன்று என்று கூறிய ஆண்டு எது அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்குறாங்க. அதாவது மதசார்பின்மை அப்படிங்கிறத நம்ம இந்தியன் கான்ஸ்டியூஷன்ல ஏத்துக்கிறதுக்கு முன்னாடியே அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படை கூறு அப்படின்னு சொன்னது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுலேயே சொல்லியிருக்காங்க. ரொம்ப முக்கியமான விஷயங்க. நம்மளுடைய நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல தான் மதசார்பற்ற அப்படிங்கிற வார்த்தையே சேர்த்துக்கிறாங்க. ஆனா ஒரு உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுலேயே அதை வந்து அரசியலமைப்பு மதச்சார்பற்ற அப்படிங்கிற ஒரு வார்த்தை அரசியலமைப்புடைய ஒரு பகுதி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ன அப்படின்னா, முகவுரையில உள்ள வார்த்தைகளை நம்ம மேட்ச் பண்ணி சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, இறைமை அப்படிங்கிற மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்புறம் குடியரசு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்புறம் சுதந்திர உரிமை அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்புறம் சமத்துவம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதை மேட்ச் பண்ணி சொல்லணும் அப்படின்னா, இறைமை அப்படின்னா என்ன அப்படின்னா அதற்கு மேலான உச்ச அதிகாரம் இல்லை. நம்ம எப்படி சொல்றோம் அப்படின்னா, இப்போ இறைவன் தான் நமக்கு மேல இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்றோம்ல. ஸோ இப்போ இறைமை அப்படின்னா அதற்கு மேலான உச்ச அதிகாரமே இல்லை அப்படிங்கிறது அதுக்கு சரியான விடை. அடுத்து என்ன அப்படின்னா, குடியரசு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. குடியரசுனா நமக்கு தெரியும், ரிபப்ளிக், அதாவது அரசின் தலைவர் நேரடியாக அல்லது மறைமுகமாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார், அதுதான் குடியரசு அப்படிங்கிற மாதிரி பேரு. அடுத்து சுதந்திர உரிமை அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்படின்னா தனிநபர் குணங்களின் மேம்பாட்டத்திற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இதுக்கு விடை. மேட்ச் பண்ணி சொல்றோம். என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, அடிக்கடி கேட்குறாங்க பாருங்க. பின்வரும் ரூல் எது இருபத்தி ஆறு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அன்றுபடி இந்திய அரசியலமைப்பு முகவுரையில் சரியானது அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதாவது நம்மளுடைய முகவுரையில இருக்கும் அந்த வார்த்தைகள் படி எது கரெக்டு அப்படிங்கிற மாதிரி இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. நம்மளுடைய முகவுரையில இறைமை வரும், அதுக்கு மேல என்ன வரும் அப்படின்னா மக்களாட்சி வரும், அதுக்கப்புறம் என்ன வரும் அப்படின்னா குடியரசு அப்படிங்கிற வார்த்தை வரும். அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இயற்கைவாதம் என்றால் என்ன அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்குறாங்க.
ஸோ அதுக்கு ஒரு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. என்னன்னா இயற்கையின் விதி, செயற்கையின் விதி, சட்டத்தின் விதி, அப்புறம் உற்பத்தி விதி அப்படின்ட்டு. இதுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னா இயற்கையின் விதி. அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டினுங்க, அடிக்கடி கேட்டிருக்காங்க பிரியாம்பிள்ல இருந்து. என்ன அப்படின்னா, எந்த வழக்கில் இந்திய உச்சநீதிமன்றம் முகவுரை என்பது இந்திய அரசியல் சாசனத்தின் ஒரு பகுதி தான் என்று தீர்ப்பளித்தது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டு ஒரு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. கோலக்நாத் வழக்கு, கேசவானந்த பாரதி வழக்கு, மினர்வா மில் வழக்கு, அப்புறம் சுப்பாராவ் வழக்கு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நீதிமன்றம் முகவுரை என்பது இந்திய அரசியல் ஒரு பகுதி தான் அப்படின்னு சொன்னது. அதாவது முகவுரை என்பது இந்திய அரசியலமைப்பின் ஒரு பகுதி தான் அப்படிங்கிறத கேசவானந்த பாரதி வழக்கு தான் சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ இப்போ அந்த கேசவானந்த பாரதி வழக்கு எந்த வருடம் அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். காரணம் கூற்று அப்படிங்கிற டைப்ல கேள்வி கேட்குறாங்க. அதுல கட்டுப்பாடு இல்லாமையே சுதந்திரம் என்று பேராசிரியர் சீலி கூறுகிறார். ரொம்ப முக்கியம். கட்டுப்பாடு இல்லாமையே சுதந்திரம் அப்படிங்கிறத சீலி அப்படிங்கிறவர் ஒருத்தர் சொல்றாரு. அது காரணம் கொடுத்துருக்காங்க. சுதந்திரம் என்பது உரிமைகளின் வழி வந்தது. நல்ல ஒழுக்கமுள்ள சமுதாயத்தில் கட்டுப்பாடின்றி செய்வதற்கு இது ஏதுவாக இருப்பதே சுதந்திரம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ ரெண்டுமே சரி. அதாவது ஏ மற்றும் ஆர் இரண்டும் உண்மை அப்படிங்கிறதான் இந்த கேள்விக்கு விடை. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம last ten years T N P S C group four, group two, group ஒன்ல Preamble அப்படிங்கிற டாபிக்ல என்னென்ன கேள்வி கேட்டிருக்காங்களோ, என்ன கேள்வி ஒரிஜினல் tnpsc கொஸ்டின்ல கேட்டதை நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். ஸோ நம்மளுடைய சேனலில் T N P S C syllabus wise previous year question பேப்பரை நம்ம அப்லோட் பண்ண போகிறோம் பண்ண போகிறோம். ஸோ வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.